Friends, இன்னைக்கு Muthaleetukalam நம்ம பேச போற தலைப்பு நிஃப்டியின் நெத்தியடி ஏப்ரல் முதலீட்டாளர்களுக்கு என்ன சொல்கிறது. போன வருஷம் பூரா ஸ்ட்ரகிள் பண்ண ஒரு இண்டெக்ஸ் ஏப்ரல் ஒரே மாசத்துல ஆறு புள்ளி அஞ்சு ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இன்ஃபேக்ட் நிஃப்டி ஃபிஃப்டியை விட என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரட் இன்னும் பெட்டர் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு, ஏழு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு பர்சன்ட். இது யாராவது போன மாதம் ப்ரெடிக்ட் பண்ணியிருப்போம்னா நிச்சயமா பண்ணியிருக்க மாட்டோம். எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, யூஸ்வலாக இண்டெக்ஸில் ஒரு வருஷத்துக்கு பத்து பர்சன்ட் ரிட்டர்ன் கிடைக்கணும், இதுதான் நம்மளுடைய எதிர்பார்ப்பு. ஒரு மாசத்துல ஆறரைலேருந்து ஏழு பர்சன்ட் ரிட்டர்ன் வந்துன்னா அது எதை குறிக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட் ஏன் இது நடந்தது அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஏப்ரல் மாசத்துல எஃப்ஐஐ, டிஐஐ, ரீட்டைல் இன்வெஸ்டர் மூணு பேரும் பயர்ஸாக இருந்தாங்க. அது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட், சில செக்டர்ஸ், அதுவும் பப்ளிக் ஓனர்ஷிப் கம்பெனிஸ்ல அதிகமாக இருக்கக்கூடிய செக்டர்ஸ் பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அது டெஃபினட்டா இண்டெக்ஸுக்கு உதவியது. எஃப்ஐஐ பணம் ரொம்ப நாளைக்கு அப்புறம் அவுட்ஃப்ளோலேருந்து இன்ஃப்ளோவாக மாறும்போது அந்த பணம் இண்டெக்ஸ்குள்ளே போயிருக்கு அப்படின்றது ரெண்டாவது அப்சர்வேஷன். மூணாவது அப்சர்வேஷன், நம்ம இன்வெஸ்டர்ஸ், டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ், அது ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கலாம், இல்லை எங்களை மாதிரி ப்ரொஃபஷனல் இன்வெஸ்டர்ஸாக இருக்கலாம், அல்லது போர்ட்ஃபோலியோ மேனேஜர்ஸாக இருக்கலாம், that is mutual fund managers, யாராக இருந்தாலும் இந்த ஒரு மூவை எதிர்பார்க்கல, இதுக்கு தயாராக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது எங்கே வெளிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்காவாசி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், அதுவும் large cap mutual funds, flexi cap mutual funds, multi cap mutual funds நிஃப்டியை பீட் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. ஸோ நிஃப்டியோட பர்ஃபார்மன்ஸ் பெட்டராக இருந்திருக்கு ஏப்ரல் மாதத்தில். இதுக்கு இன்னொரு காரணத்தையும் நான் முக்கியமாக இங்கே முன்வைப்பேன். ரெண்டு செக்டர்ஸில் மியூச்சுவல் ஃபண்டுக்கு அதிக ஓனர்ஷிப் இருந்திருக்கு. ஒன்று ஐடி, இன்னொன்று ஃபார்மா. இந்த ரெண்டு செக்டரும் அவங்களுக்கு கை கொடுக்கல. அடுத்தது பேங்கிங். பேங்கிங் டெஃபினட்டாக நிஃப்டிக்கு இன்னைக்கு ஒரு பெரிய டிரைவராக இருந்திருக்குன்னு மறுக்கவே முடியாது. நிஃப்டியினுடைய இந்த பர்ஃபார்மன்ஸுக்கு பேங்கிங் ஒரு முக்கிய காரணம். ஆனால் பேங்கிங்குள்ள எந்த பேங்க்ஸ் பர்ஃபார்ம் பண்ணுதோ அதுல இவங்களுக்கு போதுமான பங்குகள் இல்லை. So owning the right stocks is very important to outperform a benchmark. அதுதான் இந்த மாதத்தின் பர்ஃபார்மன்ஸ் நமக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான பாடம். சரி, இதே பங்குகள் அடுத்த மாதம் மறுபடியும் பர்ஃபார்ம் பண்ணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் அது கொஸ்டின் மார்க் தான். மே மாதம் ஏப்ரல்லேருந்து மாறுபட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லை, இந்த முறை எஃப்ஐஐ பணம் வர்றது இல்லையா, அந்த வரத்து வந்து போகக்கூடிய இடங்கள் வித்தியாசமான இடங்களாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா முக்கால்வாசி பேர் இன்னும் அந்த பழைய ஸ்டாக்ஸ்லேயே ஊறி இருக்கும். ஒன்று, போன ரெண்டு வருஷத்துல பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்கு மேலே போய் வாங்குறோம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ், இல்லைன்னா பர்ஃபார்ம் பண்ணாமல் விழுந்த ஸ்டாக்கு கீழே விழ விழ வாங்குறோம். இந்த ரெண்டு லாஜிக்குமே ரொம்ப நாளைக்கு ஒர்க் அவுட் ஆகாது அப்படிங்கிறது எனக்கு தோணுகிற ஒரு விஷயம். ஸோ நம்ம பார்க்காத பங்குகளை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம்னு நான் உறுதியாக நம்புகிறேன். Economy ஸ்லோ டவுன் ஆனால் கூட ஒரு செக்டருடைய க்ரோத் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது பவர். இன்னொரு செக்டருடைய க்ரோத் வந்து வீக்கனே ஆக முடியாது, அது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். மூன்றாவது, ஒரு செக்டர் இப்போ வீக்கன் ஆக போகுது, அது கமாடிட்டிஸ். நான்காவது, ஒரு செக்டர் எதிர்பார்ப்புகளை மீட் பண்ணாதனால நிறைய பேர் அதை விற்பாங்க, அது எஃப்எம்சிஜி. ஐந்தாவது, டிசப்பாயிண்டிங் ரிசல்ட்ஸ் வர வர ஒரு செக்டர்ல மக்கள் போய் அதிகம் வாங்குறாங்க, அவங்களுடைய பேஷன்ஸை அந்த செக்டர் சோதிக்கும், அது ஐடி அண்ட் ஃபார்மா. இதுதான் நிஃப்டியை நான் பிரித்து பார்க்கும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய சில அப்சர்வேஷன்ஸ். போன மாசம் நடந்தது நிச்சயமாக நிஃப்டியை ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது, அதை மறுக்கவே முடியாது. இந்த நிலையில நிஃப்டி நீடிக்குமான்றது ஃப்ளோஸை பொறுத்து தான் இருக்கு, ஃபண்டமெண்டலை பொறுத்தே இல்லை. அது ரெண்டாவது பாயிண்ட். அதாவது எஃப்ஐஐ பணத்தை தொடர்ந்து இந்தியாவுக்குள்ள போட்டாங்கன்னாக்கா நிச்சயமாக அது ஒரு பாசிட்டிவ் ஃபேக்டராக அமையும் என்று நான் நம்புகிறேன், அது உறுதி. ஏப்ரல் மாதம் லாஸ்ட் டே நீங்க மட்டும் மூவாயிரத்தி சொச்சம் கோடிக்கு அவங்க இந்திய பங்குகளை வாங்கியிருக்காங்க ஒரே நாள்ல. ஒருவேளை மே ஃபர்ஸ்ட் வீக்ல ஒரு ரெண்டு மூணு நாள் இது மாதிரி தொடர்ந்துச்சுன்னா அந்த பணம் எங்க போறதுங்கிறது நிச்சயமா மார்க்கெட் மூவ்மெண்ட்ல தெரிஞ்சிடும். அது ரீட்டைல் இன்வெஸ்டர் பங்கு வச்சிருக்கிற இடத்துக்கு போக போகுதா அப்படின்னு கேட்டீங்கன்னா உறுதியா போகாதுன்னு நான் நம்புறேன். ஸோ ஒரு வகையில portfolio managers, mutual fund managers இவங்க எப்படி ரைட் செட் ஆஃப் ஸ்டாக்ஸை ஓன் பண்ணலையோ இதே பிரச்சனை ரீட்டைலுக்கும் வரப்போகுது. நான் உங்ககிட்டலாம் ஒரு கொஸ்டின் கேட்குறேன், ஆனஸ்டா அந்த கொஸ்டினுக்கு உங்க ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. ஏப்ரல் மாசத்துல உங்க போர்ட்ஃபோலியோ என்ன ரிட்டர்ன் கொடுத்தது? அதாவது ஏப்ரல் ஒன்னுல இருந்து முப்பது வரைக்கும் உங்க போர்ட்ஃபோலியோ லெவல்ல உங்களுக்கு கிடைச்ச ரிட்டர்ன் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு பண்ணுங்க. அந்த ரிட்டர்னை நீங்க பதிவு பண்ணும்போது நீங்க என்ன பண்ணுவீங்கன்னாக்கா நிஃப்டியோடையோ என்எஸ்சி ஃபைவ் ஹண்ட்ரடோடையோ நீங்க உங்க மைண்ட்ல கம்பேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஏன்னா நிஃப்டியை பத்தி இவ்வளவு பேசணும் இல்லையா, டெய்லி இண்டெக்ஸ் இங்க மூடிச்சு, நாளை காலையில அங்க திறக்கும், எஸ்ஜிஎக்ஸ் இங்க இருக்கு, நிஃப்டியில மாத்திரம் இன்வெஸ்ட் பண்ணா போறோம், வேற எதுவும் வாங்க வேண்டியதில்லை, இப்படி பல தகவல்கள், ஒப்பீனியன்ஸ், ஜட்ஜ்மெண்ட்ஸ் நம்ம மைண்ட்ல இருக்கு, நம்ம காது கேட்டுது. இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸை நீங்க எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முன்னாடி அந்த நிஃப்டிக்கு அகைன்ஸ்டா நீங்க எப்படி பண்றீங்கன்றதை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அப்பதான் உங்களுடைய பர்ஃபார்மன்ஸை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்போ என்ன மாதிரி ப்ரொஃபஷனல் மேனேஜர்ஸ் யார்கிட்டயாவது நம்ம பணம் வாங்கி மேனேஜ் பண்ணாக்கா மாதம் மாதம் அவங்களுக்கு நிஃப்டியோட நம்ம பர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும். ஸோ அந்த நிஃப்டியோட கம்பேர் பண்ணுறது, நம்ம அவுட் பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ இருக்குன்றதை மெஷர் பண்ணுறது ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. For the sake of our investors அதை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ அதனால நான் பெட்டர் இன்வெஸ்டர் ஆக போறேன்னா உறுதியாக கிடையாது. பட் மெஷர்மெண்ட் நமக்கு ஒரு அலாம் பெல் மாதிரி, எப்படி தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தா டெம்பரேச்சர் இருக்கா இல்லையான்னு தெரியுதோ அந்த மாதிரி இந்த அவுட் பர்ஃபார்மன்ஸ் நம்ம நல்லா போயிட்டு இருக்கோமா, இல்லை இன்னும் ஏதாவது பெட்டராக பண்ணணுமா, இன்னும் கொஞ்சம் ஏதாவது ஊட்டச்சக்தியை போர்ட்ஃபோலியோ கொடுக்கணுமான்னு நமக்கு சொல்லும். இந்த பர்ஃபார்மன்ஸ் நீடிக்குமான்றது ஃப்ளோஸை பொறுத்து தான் இருக்குன்னு நான் சொன்னேன். ஃப்ளோஸ் வந்தால் கூட ஒரு சில மாதம் வரலாம், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஃபண்டமெண்டல்ஸ் இல்லைன்னா டெஃபினட்டாக மார்க்கெட் இதே லெவல் ஆஃப் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதம் ஆறு பர்சன்ட், ஆறரை பர்சன்ட், ஏழு பர்சன்ட் வந்தது, அடுத்த மாதமும் அதே வரும்னு பிளைண்டாக இறங்க முடியாது. நிறைய பேர் இந்த மாதம் அந்த ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் இந்த வர மாசத்துல பத்து நாள்லேயே ஓடி வருவாங்க. ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், மே மாதம் எண்டில் ஒரு மிகப்பெரிய ஈவெண்ட் இருக்குது. எல்லாரும் வெஸ்டர்ன் மார்க்கெட்ஸில் ஒரு ப்ராவர்பை சொல்லுவாங்க, sell in May and go அவேன்னு. அது இந்தியாவுக்கு எப்படி பொருந்தும்னாக்கா, நமக்கு ஜூன் ஒன்றாம் தேதி மான்சூன் வரணும். சில சமயம் மே இருபத்தஞ்சே வரும். பட் ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கில் மான்சூன் வந்து கேரளாவோட கோஸ்ட்டை டச் பண்ணும். இந்த வெஸ்டர்ன் கோஸ்ட்டை மான்சூன் கரெக்டாக டயத்துக்கு டச் ஆச்சுன்னா, அது நகர்ற வேகம் கரெக்டாக இருந்ததுன்னா நமக்கு வந்து அக்ரிகல்ச்சரல் க்ரோத் நல்லாயிருக்கும். இந்த அக்ரிகல்ச்சரல் க்ரோத் எப்படி இருக்க போகுதுங்கிறது இன்னைக்கு ஒரு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. ஒரு பக்கம் Indian meteorological department normal monsoon சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் ஸ்கைமெட் பிலோ ஆவரேஜ் சொல்கிறாங்க. ஸ்கைமெட் சொல்கிறது ஒருவேளை சரியாக இருந்ததுனாக்கா நிச்சயமாக அது மார்க்கெட்டுக்கு ஒரு பெரிய நெகட்டிவாக இருக்கும் நான் நினைக்கிறேன். அது நமக்கு தெரிய போகிறது மே எண்டில் ஜூனில். நமக்கு அது தெரியலன்னா கூட ஒரு நர்வஸ்னஸ் வந்துடும். இந்த வருஷம் அது நிச்சயமாக வரப்போகுதுன்னு நான் நினைக்கிறேன். அது வரைக்கும் flows will decide the direction of the market. ஏப்ரலில் வந்த பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு அன்பிலீவபிள் பர்ஃபார்மன்ஸ். இந்த பர்ஃபார்மன்ஸை எப்படி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் பேசுவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், சில ஸ்டாக்ஸ், உங்களுடைய டார்லிங் ஸ்டாக்ஸ் தன்னுடைய வேல்யூவேஷனுடைய அப்பர் ஜோனுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ அதில் எவ்வளோ இன்னும் மேலே போகுன்றதான் கேள்வி. கொஞ்சம் தூரம் போகலாம். ஸ்டாக்கினுடைய தனிப்பட்ட வேல்யூவேஷனை பார்த்துட்டு அந்த அப்பர் ஜோனுடைய டாப் கிட்ட வரும்போது நீங்கள் உங்களுடைய எக்ஸ்போஷரை குறைச்சிக்கலாம், அல்லது உங்கள் ஸ்டாக்ஸை விற்கலாம். எல்லா ஸ்டாக்கும் வேல்யூவேஷனையும் நீங்கள் இப்போ க்ளோஸாக ஃபாலோ பண்ணணும். இந்த காலகட்டத்தில் நிறைய கம்பெனிஸ் வந்து என்ஜாய் பண்ண அந்த ரேலி முடிய போகுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு அந்த ஸ்டாக்ஸ் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவாக இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, ரொம்ப நாளைக்கு ஸ்ட்ரகிள் பண்ண சில மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், ரெண்டு பப்ளிக் செக்டர் மியூச்சுவல் ஃபண்டினுடைய லார்ஜ் கேப் ஃபண்ட்ஸை நான் சொல்லுவேன். மூணாவது பப்ளிக் செக்டாரும் இல்லை பிரைவேட் செக்டாரில் ஒரு ரெண்டு கட்டம் பேங்கினுடைய மியூச்சுவல் ஃபண்ட். இந்த மூணு மியூச்சுவல் ஃபண்டும் பர்ஃபார்மே பண்ணல டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீல. இந்த ஒரு மாதம் நிஃப்டி போனதில் ஒரு எயிட்டி பர்சன்ட்டை கவர் பண்ணியிருக்காங்க.
இதில் லாஸ்ட்ல இருந்தோம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு விற்கிறதுக்கான வாய்ப்பாக தான் நான் மே மாசத்தை பார்க்குறேன். இந்த பப்ளிக் செக்டர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸினுடைய லார்ஜ் கேப்பும் சரி, இந்த குவாசி பப்ளிக் செக்டர் ரெண்டு கட்டாம் பப்ளிக் செக்டர் பேங்கினுடைய மியூச்சுவல் ஃபண்டும் சரி, large cap fund blue chip ஃபண்டை நிச்சயமாக எக்ஸிட் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. ஏன்னா அவங்களுடைய ஃபிலாசபியே அடுத்த ஓரிரு ஆண்டுகளுக்கு போட்டு பார்க்கப்படும். நிச்சயமாக அவங்க வந்து ஒரு ஆட்டம் காணுவாங்க. லாஸ்ட் ஒன் இயர்ல ஆல்ரெடி அடி வாங்கினா கூட இனிதான் அவங்களுக்கு உண்மையான அடி விழப்போகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய பேர் நேராக போய் ஜீரோதால, அப்ஸ்டாக்ல, குரோவில் இந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸை வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதம் வந்து ஒரு மிக மிக முக்கியமான எக்ஸிட் வாய்ப்பு. இந்த வாய்ப்பை விட்டிங்கன்னா மறுபடியும் ஒரு வாய்ப்பு எப்போ வரும்னு எனக்கு தெரியாது. ஸோ இந்த மாதத்தில் மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் இல்லை நாலு பர்சன்ட் கெயின் வந்ததுன்னா அந்த large cap and blue chip ஸ்கீம்ஸ்லேருந்து நீங்கள் வெளியேற வேண்டும். அந்த ஸ்கீம்ஸ் வந்து முறையாக சரியான ஒரு முதலீட்டு பார்வையோடு மேனேஜ் பண்ணப்படவில்லை என்பது என்னுடைய கருத்து. ரெண்டு மூணு வருஷமாவே அந்த ரெண்டு பப்ளிக் செக்டர் ஃபண்டும் ஓவரா ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆட்டத்துக்கான விலை இன்னும் கொஞ்ச நாள்ல வரும். அந்த விலை வருவதற்கு முன்னாடியே நம்ம வெளியேறது இன்வெஸ்டர்ஸ்க்கு நல்லது. அதே போலதான் அந்த ரெண்டு கட்டம் நான் சொன்ன பேங்கினுடைய மியூச்சுவல் ஃபண்டு நிறைய சர்ச்சைகளுக்கு உள்ளானது. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு யாரெல்லாம் அந்த ப்ராடக்ட்ஸை வச்சிருக்கீங்களோ அந்த ப்ராடக்ட் விட்டு வெளியே வர்றது நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நிஃப்டியினுடைய ரேலியில மிக முக்கியமான வாய்ப்பாக இந்த ப்ராடக்ட்ஸ்லேருந்து வெளியே வர்றது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கும் நான் நினைக்கிறேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி திருப்பி கிடைக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு இன்வெஸ்டர்ஸ் தங்களை சேஃப் ஜோன் பண்ணிக்கிறது நல்லது. அது ஒரு முக்கியமான அப்சர்வேஷன். ரெண்டாவது, ப்ளீஸ் ரிமெம்பர் that இந்த வருஷம் நிஃப்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய கம்பெனிஸ் வித்தியாசமா இருக்கும், மார்க்கெட்டை தூக்கி நிறுத்தக்கூடிய கம்பெனிஸும் வித்தியாசமா இருக்கும். ஒரு பக்கம் லாஸ்ட் இயர் பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்ஸ் இந்த வருஷம் பர்ஃபார்ம் பண்ண ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க. அதே சமயத்துல ரொம்ப நாளைக்கு பர்ஃபார்ம் பண்ண ஸ்டாக்ஸ் வந்து இந்த வருஷம் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த ஒரு ரொட்டேஷன் ஆஃப் ஸ்டாக்ஸும் நடக்க போகிறது. இந்த ரொட்டேஷன்லயும் நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். தப்பான நேரத்துல ஸ்டாக்ஸை உச்சத்துல வாங்கிட்டு அது கீழே வரும்போது அவஸ்தைப்படக்கூடாது. அதுலேயும் நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வரும்போது அந்த பர்ஃபார்மன்ஸை யூஸ் பண்ணி எதெல்லாம் விற்கிறோமோ அதெல்லாம் விற்றுட்டு வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் எதெல்லாம் வாங்கணுமோ அதெல்லாம் நிதானமாக வாங்கணும். விற்கிறதுல கொஞ்சம் அவசரம் காட்டலாம், வாங்குறதுல நிதானம் காட்டணும். அதுதான் எனக்கு இந்த மாதத்தினுடைய Nifty Performance கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான லெசன். இந்த பாடத்தை வைத்துக்கொண்டு நீங்களும் உங்களுடைய முதலீடுகளை சரியான முறையில் வழிநடத்தி வருங்காலத்திற்கு அவற்றை சரியாக தயார்படுத்திக் கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு முதலீட்டு பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.